Please subscribe Sadhguru Sai Creations.
யாருக்குமே பெருசாக வராது. ஒருத்தவங்க வந்திருக்குன்னா உடம்பு கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். டைஜஷன் சிஸ்டம் சரியில்லையா இந்த மலச்சிக்கல் வந்துடும். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் செரிமான கோளாறு வரும்போது தான் உங்களுக்கு வந்து லாக் ஆகிடும். உடல் சூடும் காரணம். உடல் சூடு வர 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 பார்த்தீங்கன்னா மலக்குடல் இறுகி போகும், வெளியேறாமல் பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வெளியேறும், ஃபிஃப்டி பர்சன்ட் மாட்டிக்கும். இல்லைன்னா செவன்ட்டி பர்சன்ட் வெளில வரும், மீதி தேர்ட்டி பர்சன்ட் உள்ளே மாட்டிக்கும். ஸோ மாட்டினது நம்ம நம்ம ஃபுல்லாக கிளியராக நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னு நினச்சிப்போம், இருக்காது. ஃபஸ்ட்டு மலச்சிக்கல் வர்றதுக்கு காரணம் வெஸ்டர்ன் டாய்லெட். அந்தந்த நேரத்தில் அந்தந்த ஜீரண உறுப்புகள் வந்து ஒரு வேலை செய்யணும். ஸோ அதுக்கான ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கான டைட்னஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு பெரிய ஒரு கரடரில் வந்து ஒரு பாறையை தூக்கி போட்ட மாதிரி சீக்கிரமாக செரிக்காத உணவுகளாக கொடுத்தோம்னா என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடித்து அரைக்குறையாக செவிச்சு அதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருப்போம். ஸோ இப்போ செரிமான கோளாறு இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் பிரச்சனை வந்துடும். இதுக்கான மருந்து தீர்வு என்ன? எல்லா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் வரைக்கும் வெளியில் வந்துடும், ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ஃபைவ் டேஸ் மொத்தம் பத்து நாளுக்கு வரும். அதுக்குள்ளார உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறிடும், உங்களோட காற்று வெளியேறிடும், நச்சுத்தன்மை வெளியேறிடும், டைஜஷன் சிஸ்டம் நல்லா ஒர்க் பண்ணும். ஸோ இதுதான் the best medicine அப்படின்னு சொல்லலாம். எங்கள் டைஜஷன் இதுக்கெல்லாம் தாண்டி நிறைய மெடிசன் இருக்குது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லாரும் கேட்ட ஒரு கேள்வி, மலச்சிக்கல். இன்றைக்கி வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இது சொன்னால் சிரிப்பாங்க, என்னடா இப்படி ஒரு வியாதி அவனுக்கு, இது யாருக்குமே வராது அவனுக்கு, ஏன்னா சின்ன சின்னதாக வருது. மலச்சிக்கலை சாதாரணமாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது யாருக்குமே பெருசாக வராது. ஒருத்தவங்க வந்திருக்குன்னா உடம்பு கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். டைஜஷன் சிஸ்டம் சரியில்லையா இந்த மலச்சிக்கல் வந்துடும். ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் செரிமான கோளாறு வரும்போது தான் உங்களுக்கு வந்து லாக் ஆகிடும். உடல் சூடும் காரணம். உடல் சூடு வர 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 பார்த்தீங்கன்னா மலக்குடல் இறுகி போகும், வெளியேறாமல் பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் வெளியேறும், ஃபிஃப்டி பர்சன்ட் மாட்டிக்கும். இல்லைன்னா செவன்ட்டி பர்சன்ட் வெளில வரும், மீதி தேர்ட்டி பர்சன்ட் உள்ளே மாட்டிக்கும். ஸோ மாட்டினது நம்ம நம்ம ஃபுல்லாக கிளியராக நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னு நினச்சிப்போம், இருக்காது. ஃபஸ்ட்டு மலச்சிக்கல் வர்றதுக்கு காரணம் வெஸ்டர்ன் டாய்லெட். எப்போல்லாம் நம்ம அரைக்குறையாக உட்காடுறோமோ, அரை பெண்டில் பாதி கழிவு வேணால் குடல் மடித்து உட்காரணும். யூரினாக இருக்கட்டும் மலமாக இருக்கட்டும் உட்கார்றது கிடையாது. ஸோ முடியவே இல்லை, முட்டி எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, உட்கார முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம வெஸ்டர்ன் யோசிக்கணுமே ஒழிஞ்சு வீட்டில் மே மேக்ஸிமம் இந்தியன் இது யூஸ் பண்ணிங்கன்னா தான் உட்காந்து இருக்கும்போது மட்டும் தான் மலக்குடல் விரியும். விரியும் போது அங்கே ஒரு லூப்ரிகன்ஸ் வரும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலம் வெளியேறுவதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா உட்கார்ற ஸ்டைல்.
ஸோ அதை கொஞ்சம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மலச்சிக்கல் வர அத்தனை பேரும் பாருங்கள், மேக்ஸிமம் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் நார்மலாகவே நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு வருதுனாக்கா உடல் குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ அப்போ நீங்கள் சரியான சாப்பாடு, கண்ட கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, சரியான தூங்காமல் இருக்கிறது சரியான பிரச்சனையை கொடுத்துரும். அந்தந்த நேரத்தில் அந்தந்த ஜீரண உறுப்புகள் வந்து ஒரு வேலை செய்யணும். ஸோ அதுக்கான ஃபுட்டு கொடுக்கணும். அதுக்கான டைட்னஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு பெரிய ஒரு கரடரில் வந்து ஒரு பாறையை தூக்கி போட்ட மாதிரி சீக்கிரமாக செரிக்காத உணவுகளாக கொடுத்தோம்னா என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடித்து அரைக்குறையாக செரித்து அதுக்குள்ளே நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருப்போம். ஸோ இப்போ செரிமான கோளாறு இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் பிரச்சனை வந்துடும். இதுக்கான மருந்து தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலாவரை, சூரத்து நிலாவரைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மலச்சிக்கல்னு வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடணும்னு கேட்டிங்கனாக்கா நிலாவரை எப்பேற்பட்ட மூலத்தையும் சரி செய்யும். நிலாவரை பவுடர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா the best அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நிலாவரை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. வாங்கி நல்ல ஒரு சூடான வாட்டர்லையும் குடிக்கலாம், கொதிக்க வச்சு குடிக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன், சின்னவங்களாக இருந்தாக்கா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்து குடிச்சு பாருங்கள் சாப்பாட்டுக்கு அப்புறம் நைட்டு. அடுத்த நாள் பேதிலாம் ஆகாது. ஆனால் செமி சாலிடாக உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள், பூச்சிகள், எல்லா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் வரைக்கும் வெளியில் வந்துடும், ஃப்ரீ ஆகிடுவாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ஃபைவ் டேஸ் மொத்தம் பத்து நாளுக்கு வரும். அதுக்குள்ளார உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறிடும், உங்களோட காற்று வெளியேறிடும், நச்சுத்தன்மை வெளியேறிடும், டைஜஸ்ட் சிஸ்டம் நல்லா ஒர்க் பண்ணும். ஸோ இதுதான் the best medicine அப்படின்னு சொல்லலாம். எங்கள் டைஜஸ்ட் இதுக்கெல்லாம் தாண்டி நிறைய மெடிசன் இருக்குது. ஈஸியான தீர்வு அப்படின்னா சூரத்து நிலாவரை. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலுமே கிடைக்கிது. ஸோ மலச்சிக்கல் வந்தால் குலச்சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலச்சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய வீடு ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுனாக்கா அவங்க வேலை செய்யலைனாக்கா என்னாகும், அடுத்தடுத்து வீட்டிலேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ அதே உணவு அதே மாதிரியான பழக்க வழக்கங்கள் அடுத்தவங்களுக்கும் போய் கொண்டுகிட்டே இருக்கும். ஸோ அந்த வீடு ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. ஸோ அதனால தான் நம்மளுடைய எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களான ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட பொறுமையாக பார்த்துக்கலாம். மல சிக்கல்னு ஒன்று வந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலாக மனசிக்கல் வந்துடும். அதான் என்னாகும், கேஸ்ட்ரிக் ஃபுல்லாக வந்துடும். அப்போ சோர்வு வந்துடும். அங்கே வந்து செயலிழந்த உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே தூங்க ஆரம்பிக்கும். இதுக்கு தான் சோம்பல் அப்படிம்பாங்க. அவன் அலுப்பு படுறான்ப்பா அப்படின்னாக்கா அலுப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எங்கேயோ மேஜராக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு உறுப்பு வந்து லோக்கலாக லாக் ஆகும். அப்போ தான் வந்து அந்த அலுப்பு வரும். அலுப்பு வந்துச்சுனாலே என்ன ஆகும்னாக்கா ரத்தம் கெட்டு போகும். ரத்தம் கெட்டு போனால் மூளை கெட்டு போகும். டோட்டல் வேலையும் கெட்டு போகுது இல்லையா? நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு முக்கியமான நல்ல நல்ல வரவுகளை நம்ம தள்ளி போடுற மாதிரி இருக்கும். ஸோ மலச்சிக்கலை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. நிலாவரை ஒன்று போதும், சூப்பராக எல்லாமே வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதெல்லாம் தாண்டி இன்னும் நல்லா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொய்யாப்பழம் நைட்டு இரவு சாப்பிட்டாலே போதுமான விஷயம். அது வந்து வேறு லெவல் மெடிசன். வந்து இன்றைக்கி கொய்யாப்பழம்னா ஒரு ஃப்ரூட் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த கொய்யாப்பழத்தை நைட்டு வந்து நல்ல ஒரு கனிஞ்ச பழத்தை சா ஒரு பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், ஃப்ரீ மோஷன் இருக்கும். ஸோ அப்போ மலச்சிக்கல் எங்கே போகும், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டைட்னஸ் இருக்குது, உடம்பு அழகாக பேலன்ஸ் ஹீட்டு கொண்டு வரும் கொய்யாப்பழம்.
அதே கொய்யா இலையே காலையில் ரெண்டு இலையை நம்ம என்ன பண்ணுறோம், கொதிக்க வச்சு நம்ம குடிநீராகவும் குடிக்கலாம். இந்த குடிநீர் குடிக்கும் பொழுது என்ன பண்ணால் வயிற்றில் இருக்கிற பூச்சிலாம் காணா போயிடும். கொய்யாப்பழம் எடுக்கும்போது அதே மாதிரி தான். ஸோ வயிற்றில் இருக்கிற பூச்சி செ போயிடுச்சுனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் இருக்காது. ஸோ வயிறில் பழைய கழிவுகள் இருக்கக்கூடாது. ஸோ நிலாவரை நைட் எடுக்கிறீங்க, காலையில் வந்து கொய்யா கஷாயம் எடுக்கிறீங்க, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிலாவரை எடுத்துக்கிட்டே கொய்யாப்பழமும் சாப்பிட்லாம். அதில் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, இந்த எதிர்வினை எதுவுமே கிடையாது. இதை எடுத்தாலே உடல் ஆரோக்கியம் இருக்கும், ஸ்ட்ரென்த் இருக்கும், அதேமாரி ரத்த சுத்தி இருக்கும். குடல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த குளிர்ச்சி அப்படிங்கிற விஷயம், இந்த குடலை குளு குளு குளுன்னு வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். குடலை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறது அந்த ஒரு சான் வயிற்றுக்கு, அதை நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கணும். ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒருத்தவங்களை நம்ம வந்து வேலையாக்கணும்னாக்கா அவங்கள நம்ம வந்து ஐஸ் வச்சு வச்சுருப்போம்ல, அவங்கள வந்து குளிர வச்சுக்கிட்டு இருப்போம்ல. அதே மாதிரி நம்ம நல்லா வாழணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் உடலில் இருக்கக்கூடிய பழைய கழிவுகள் இருக்கக்கூடாது. கண்டதையும் சாப்பிடக்கூடாது, கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. அளவு முறைன்னு ஒன்று வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். இந்த நேரத்தில் மிஸ் பண்ணிட்டீங்களா விட்டுட்டு கேப் விடுங்க. அது கரெக்டான நேரத்தில் தூங்குங்க. எட்டு மணிக்கு கா காலைல சாப்பிடணும், எட்டு மணிக்கு நைட்டு சாப்பிடணும்னு முடிவு பண்ணி வச்சுருங்க பாருக்கலாம். முடியாது தான் இப்போ இருக்கக்கூடிய ஓடும் காலகட்டத்தில். செஞ்சு பாருங்கள். நம்ம ஒழுக்கமில்லாத உணவுகளை சாப்பிடும் பொழுது தான் ஒழுங்கற்ற அந்த டைமிங் டைமிங் பெல்ட் வந்து மாறி போயிடுது. கார் ஒரு கார் இருக்குன்னு டைம் அலைனர்னு சொல்லுவாங்க, அது மாறி போச்சுன்னா மைலேஜ் போயிடும். அதேமாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டைம் அலைன்மெண்ட் மாறி போச்சுனாக்கா வாழ்க்கை மைலேஜ் போயிடும். ஸோ ரொம்ப முக்கியமானது சூரத்து நிலாவரை, இல்லைன்னா நிலாவரைன்னு கேட்டாலே நாட்டு மருந்தில் தருவாங்க. அதை வாங்கி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருப்பீங்க, எந்த அளவுக்கு உங்களோட ஓல்டு கழிவுகள் வெளில போகுது, எந்த அளவுக்கு நீங்கள் திடமாக இருப்பீங்க, எந்த அளவுக்கு கேஸ்ட்ரிக் இல்லாமல் இருப்பீங்க, தொந்தரவு இல்லாமல் இருப்பீங்க, நீண்ட பயணம் எங்கேயோ சுற்றுற மாதிரி இருக்கும், உடல் வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். அது இல்லாமல் போகும்பொழுது தான் என்ன ஆகும்னா இன்பேலன்ஸில் போய் நிற்கும். அதனால தான் நச்சுன்னு ஒரே மருந்துன்னு கேட்டிங்கன்னா நிலாவரை. கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க, கொய்யாக்களை இலை. இந்த கொய்யாப்பழ இலை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குடலில் இருக்கக்கூடிய அன்வான்ட் கிருமிகளை எல்லாம் வெளியேற்றி விடும். உடம்பு ஃப்ரீயாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்ல ஸ்கின் க்ளோ இருக்கும். கொய்யா இலை சாறு குடிக்கிறதுனால முடி க்ரோத் நல்லாயிருக்கும், ஹேர். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹீட்டை குறைச்சி படுது இல்லையா, அப்போ என்னாகும், ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ் இதெல்லாம் அவ்வளோ ஸ்பீடாக குறைய ஆரம்பிச்சிடும். முடி வளர்ச்சி இருக்கும், கண் பார்வை நல்லா இருக்கும். இது எல்லாமே வயிறில், எல்லா வியாதியுமே வயிறில் ஒரு கெட்டு போச்சுன்னா அங்கேருந்து தான் ஃபார்ம் ஆகும். லிவர் ஃபேட்டி லிவர் ஆகிறது, ஹார்ட் ப்ராப்ளம் ஆகிறது, கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்பு பிரிக்காமல் போகிறது, ரெண்டையுமே இன்பேலன்ஸ் ஆகாமல் இருக்கிறது, எல்லாம் சேர்ந்து உள்ளே வரும்பொழுது தான் நம்ம வந்து என்னன்னே தெரியாமல், இன்னதுன்னு தெரியாமல் நம்ம போய் என்னென்ன மருந்தை சாப்பிட்டு எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணிக்கிறோம். என்றைக்குமே உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்பு என்ற லிவர் ரொம்ப சூப்பராக இருக்கணும். இந்த மருந்தெல்லாம் எடுத்தோம்னா லிவரை தான் ஃபஸ்ட்டு போய் டீடாக்ஸ் பண்ணும் நிலாவரை. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குடலை சுத்தம் பண்ணிவிடும், அதுக்கப்புறம் உள்ள கிருமிகளை சுத்தம் பண்ணிவிடும், அதுக்கப்புறம் ஓல்டு ஸ்டாக்கை சுத்தம் பண்ணிவிடும், அதுக்கப்புறம் வயிறு நான் சொன்ன மாதிரி சில்லு சில்லு சில்லுன்னு அப்படி இருக்கணும். அந்த காலத்துலலாம் காலையில் எழுந்திரிச்சு பழைய சோறு சாப்பிட்டாங்க, வயிறு குளிர சாப்பிட்டம்பாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, வயிறு குளிர சாப்பிட்டேன்ப்பா அப்படிம்பாங்க. அவங்களுக்கு எந்த வியாதியும் வந்ததே கிடையாது.
வயிறு முட்டை இப்போ சாப்பிடுவீங்க, கெட்ட உணவுகள் இப்போ இன்றைக்கி பிரச்சனை வந்துடுது. திருப்தி இல்லாத உணவுகளை சாப்பிட்டுட்டு, ஆசைக்காக சாப்பிட்டு, கலருக்காக சாப்பிட்டு இன்றைக்கி மாட்டிக்கிறோம். இதான் முன்னோர்கள் அடிக்கடி சொல்கிற விஷயம், வயிறை பத்திரமா பார்த்துக்கப்பா, உயிர் தானாக வளர்ந்துடும். ஒரு பயிரை எப்படி பாதுகாக்கணுமோ அதுமாரி வயிறை பார்த்துக்கணும். அதான் அந்த காலத்தில் சொன்ன விஷயம். நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.